மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இவ்வுலக வாழ்க்கையிலே இன்பங்களையும் துன்பங்களையும் இணைத்தே நமக்கு வைத்திருக்கின்றார். ஒரு பாதையில் நடந்து போகிற போது மேடு பள்ளங்கள் இருப்பது எப்படி இயல்போ, மனித வாழ்க்கையில் வெற்றி தோல்வி என்பது இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று. அந்த சந்தர்ப்பங்களிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. உலகத்தில் நூறு கோடி பேர் ஆன்சைட்டி, டிப்ரெஷன், மன அழுத்தம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அந்த உளவியல் தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளோ பேர் மன அழுத்தத்தோடு தான் இவ்வுலகத்தில் வாழ்கிறார்கள். ஏதோதோ சர்ச்சைகள், ஏதோதோ பிரச்சனைகள். அதன் விளைவு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் பேருக்கு ஏழு பேர் தற்கொலையிலே தங்கள் வாழ்க்கையை முடித்து கொள்ளுகிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. இந்தியாவில் வந்து ஒரு லட்சம் பேருக்கு ஏழு பேர்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியாவின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி இருபது கோடியை தாண்டுகின்ற அந்த மக்கள் தொகையில் எவ்வளவு பேர் தங்களை மாய்த்து கொள்ளுகிறார்கள்? உலக அளவில் மனித சமுதாயத்தின் நிலைப்பாடு எப்படி? எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம் மன அழுத்தம். எதனால் மன அழுத்தம்? தன்னுடைய ஏதோ ஒரு அபிலாசைகள், தேவைகள் நிறைவேறவில்லையே என்கின்ற ஒரு பிரச்சனை. எல்லாவற்றுக்கும் என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லுகின்றான், லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசபத் ஐதின்னாஸ். கடல்லையா இருக்கட்டும், திடல்லையா இருக்கட்டும், ஒரு குழப்பம் சோதனை வருதுன்னா உங்கள் கைதான், நீங்கள் செய்த விளைவுகள் தான் உங்களுக்கு தாக்குதலாக வருகிறது. சிக்கனமான வாழ்க்கை இருந்திருந்தால் கடனிலே போய் அந்த வாழ்க்கை நின்றிருக்காது, கடன் பிரச்சனை வந்திருக்காது. ஆரோக்கியமாக இருக்கிற போதே உடல்நிலையை பாதுகாத்து பேணி இருந்தால் உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டு என்ன செய்வது என்று வெளிதுங்குகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்காது. நீங்கள் இப்படியே பட்டியல் போட்டு பாருங்கள், என்னவெல்லாம் பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோமோ அதற்கு ஒரு வகையில் நாமே காரணமாக இருப்போம். சில நேரங்கள்லாம் முயற்சி செஞ்சு நம்முடைய உழைப்பு கரெக்டாக இருந்து கைகூடாமல் போகிறது உண்டு. இந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் நமக்கு இஸ்லாம் கற்றுத்தருகிற உயர்ந்த பாடம் என்னன்னு கேட்டால் சப்ரன் ஜமீலா, அழகான பொறுமை. அந்த பொறுமையை நாம் மேற்கொண்டு விட்டால் எல்லாவற்றிலிருந்து நமக்கு வெற்றி கற்று கிடைத்துவிடும். அந்த பொறுமை எப்போ வரணும்னாக்கா, சோதனை வருகிற முதலாவது கட்டத்திலே அந்த பொறுமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நபிகள் பெருமானாரிடத்தில் ஒரு பெண்மணி வந்தார். வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு வந்து வலுப்பு நோய் இருக்குது, துவா செய்யுங்க, இந்த வலுப்பு நோய் போவதற்காக வேண்டி துவா செய்யுங்க என்று கேட்டபோது ரசூல்லா சொன்னாங்க, நான் துவா செஞ்சால் அல்லாஹ்வுடைய அருளால் அந்த நோய் உங்களை விட்டு போயிடும். இல்லையா ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் சொல்லுகிறேன், இந்த நோயை வந்து பொறுமையாக ஏற்றுக்கங்க, அது எங்கள்கிட்ட இருக்கட்டும், ஆனால் இதற்கு பகரமாக அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கம் தருவான் என்று சொன்னபோது அந்த பெண் சொன்னார், நான் இந்த நோயை பொறுமையாக அதை ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ்விடத்தில் எனக்காக வேண்டி சொர்க்கத்துக்காக துவா செய்யுங்கள். ஆனால் ஒரே ஒரு செய்தி, எனக்கு வலுப்பு நோய் வந்து நான் கீழே விழுந்து விடுகின்றேன். நான் விழுகிற இடம் மக்கள் கூடுகிற இடமாக தெருக்களாக உள்ள இருக்கு. இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கை கால்களை உதறுகிற போது என் உடை அப்படியே என் காலிலிருந்து மேலே வந்து விடுகிறது. அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள், என் வலுப்பு நோய் வந்து என் காய்களை கால்களை உதறுகிற அந்த நேரத்தில் என் உடை என் கரண்டையை விட்டு அகலக்கூடாது அப்படின்னு துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. வரலாற்றில் அந்த பெண் பற்றி எழுதுகின்ற போது, எப்போதெல்லாம் அவருக்கு இதுபோல வந்து அவர் வலுப்பு நோய்களால் அவர் அவதிப்படுகிற போது அவருடைய உடையை கண்டிருக்கிறோம், அந்த உடை கரண்டை விட்டு தாண்டாது, அப்படி தான் இருக்கும் என்பதாக எழுதுகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், வலுப்பு நோயை பொருந்தி கொண்டு அல்லாஹ் கொடுத்த இந்த நோயை நான் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுகிறேன், இதற்கு பேர் தான் பொறுமை. அந்த பொறுமை வந்து நம்மிடம் வந்துவிட்டால் பல்வேறு சிக்கல்களிலிருந்து, மன அழுத்தங்களிலிருந்து, மன வியாதிகளிலிருந்து நாம் வெளியே வந்துடுறோம். தனக்குத்தானே பேசிக்கொள்பவர்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மனம் சார்ந்த மருத்துவமனைகள் அதிகரித்திருக்கிறது. ஒரு காலத்தில் எங்கேயாவது இருக்கும் மனநோய் மருத்துவமனை, இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் கவுன்சிலர்கள், மனநோய்க்கான ட்ரீட்மெண்ட்டுகள். இது என்ன சொல்லுகிறது என்றால், யதார்த்தமான மனித வாழ்க்கையில் இங்கே ஏற்படக்கூடிய எத்தனையோ சிக்கல்களை தீர்த்து கொள்ள முடியாத மன அழுத்தத்தில் மனித சமூகம் இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா, துக்கம் வர்ற அந்த முதலாவது கட்டத்திலேயே பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது துக்கம் வந்த பிறகு அதை நாம் எல்லாம் பேசி முடித்து அதுக்கு அது குறித்து எல்லாவற்றையும் நாம் அலசிய பிறகு இப்போ நான் பொறுமையாக இருக்கிறேன் அப்படின்றதல்ல, ஒரு துன்பம் வந்த உடனே அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்கிற பண்பு வந்துடணும். எல்லா அங்கலாய்ப்புகளையும் முடித்துவிட்டு வழி இல்லாமல் இப்போது பொறுமையாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு பேர் பொறுமை அல்ல. சதமத்தில் ஊலா, துக்கம் வரும்போது வந்த உடனேயே நீங்கள் அமைதி காத்தரணும்.
ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கபருல நின்று அழுது கொண்டிருந்தார். ரசூலுல்லாஹ் அந்த பக்கமாக வந்தாங்க. ஏம்மா அழுகுறீங்கன்னு கேட்டாங்க. அந்த குழந்தை, அந்த பெண்ணுடைய சிறு குழந்தை, சின்ன பையன் ஒருத்தர் மூத்தாயிட்டார். மகனின் மரணத்தை எண்ணி அந்த குழந்தை, அந்த தாய் அழுது கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வந்து பொறுமையாக இருக்குன்னு சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு வந்து கோபம் வந்துருச்சு. இது அவங்கவுங்களுக்கு நடந்தால் தான் இது எப்படி பொறுமையாக இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து நகர்ந்து விட்டார்கள். பெருமானாருடைய வந்து போனது பெருமானார் என்று கூட அவருக்கு தெரியாது. அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்தாங்க, உங்கள்கிட்ட பேசுனாங்கன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாவை வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பெருமானாருடைய சபைக்கு வந்து சொன்னது, யா ரசூலுல்லாஹ் பொறுமையை பற்றி சொன்னீங்க, இப்போ பொறுமையாக இருக்கிறேன், அல்லாஹ் கொடுத்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்போ சொல்கிறதல்லம்மா, நீ துன்பம் வந்த அந்த நிமிடத்திலேயே சொல்ல இருந்து இருந்திருக்க வேண்டும், பொறுமையாக இருந்திருக்க வேண்டும். அஸ்ஸபுர் என்பது, பொறுமை என்பது இந்த சதமத்தில் உலா, துக்கம் வரும்போதே பொறுமையாக இருப்பது. ஏன் அந்த நேரத்திலே பொறுமை? நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஹார்மோன்கள் காரணம். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் நம்முடைய மனதில் தோன்றுகின்ற எத்தனையோ கெமிக்கல் ரியாக்ஷன் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் வேக வேகமாக நீங்கள் அலறி திருக்கிற போது பல்வேறு விளைவுகளை அது கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. நீங்கள் அப்பயே அமைதிப்படுத்தி விட்டால், மனம் காமாகிவிட்டால், மனதை நீங்கள் நிலைநிறுத்தி விட்டால் உடலில் பல்வேறு உபாதைகள் தடுக்கப்படுகிறது என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லுகிற அறிவியல் ரீதியாய் அதை அணுகுகிற மக்கள் சொல்லித் தருவார்கள். எனவே வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் பொறுமை. வணக்க வழிபாடுகளிலே பொறுமை, வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் பொறுமை. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அந்த பொறுமையாளிகளுடன் நான் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எந்த துக்கங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை தந்தது அல்லாஹுடைய நாட்டம், கலாகதிரு, அவன் நாடியது நடந்திருக்கிறது. நம்முடைய முயற்சி, எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றையும் தாண்டி இது அல்லாஹ்வுடைய கையிலிருந்து நடந்துவிட்ட ஒன்று என்று நாம் அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுகின்ற போது எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் அதிலிருந்து நாம் வெளியேறி விடுகின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இந்த துவா ஓதுங்க, லா இலாஹ இல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுப்ஹானல்லாஹி ரப்பில்.